வேலையெல்லாம் எப்படி போகுது டானி?
நல்லா போகுதுப்பா. சென்னையில் இன்னொரு பிரான்ச் வேற ஆரம்பிக்க போறாங்க.
இன்னொரு பிரான்ச்சா? மறுபடியும் சென்னைக்கா போகணும்?
இல்லை இல்லை, நான் பேசியிருக்கேன். வேற யாரையாவது பொறுப்பா போடுங்கன்னு சொல்லி நான் பேசியிருக்கேன். பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு.
ஆனா ஜோதிய கட்டாயம் பாராட்டியே ஆகணும்பா. நீ இல்லைனாலும் குடும்பத்தை நல்லா நடத்துறா, பசங்களையும் கவனிக்கிறா, வீட்டையும் பார்க்கணும், நிறைய பேருக்கு ஆலோசனையும் கொடுக்கணும். ஆனா இதையெல்லாம் பேலன்ஸா பாத்துக்கிறா. இது உண்மையிலேயே பெரிய விஷயம்.
ஆனா உனா எதுக்கு எடுத்தாலும் அவளை பத்தியே புகழ்ந்து பேசிக்கிட்டு.
ஜோதி அப்படி இருக்கிறதுனால நீங்களும் கவலை இல்லாம சென்னையில இருந்திருப்பீங்க, அப்படித்தானே?
நான் என்ன சென்னையில சும்மா ஊரா சுத்திட்டு இருக்கேன்? வேலை தானே பாக்குறேன்.
வாங்க போவோம். நான் ஜோதியை பத்தி பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருப்பேன்.
தம்பி, இல்லை தம்பி, அந்த பில்லு வந்துடும். பேமெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னேன்ல தம்பி, நான் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆமா தம்பி, அது ஒன்றும் கவலை இல்லை தம்பி, ஒன்றும் கவலை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஓகே தம்பி, நாளைக்கு நான்
அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே?
நல்லா இருக்கேங்க.
நீங்க ஜோதி அக்கா ஹஸ்பண்ட் தானே? உண்மையிலே நீங்க கொடுத்து வச்சவர்ண்ணே. இப்படி ஒரு மனைவி உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. உண்மையாவே என்ன, அக்கா இல்லனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசவே முடியாது. 2 வாரத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல பெரிய பிரச்சனை, என் குடும்பமே உடைஞ்சிருக்கும். அக்கா கொடுத்த ஆலோசனை தான் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்.
சரிங்க, நான் கிளம்புறேன். அது என்ன ஜோதி அக்கா ஹஸ்பண்டு? ஏன் உங்க ஒய்ஃப் ஜோதியான்னு கேட்கக்கூடாதா? அந்த அளவுக்கா நான் தரமட்டமாயிட்டேன்?
அப்பா, அம்மா இப்போ ரொம்ப பிஸி.
நான் எங்கப்பா பிஸியா இருக்கேன்?
அம்மா, அப்பாவுக்கு கடையில மட்டும்தான் வேலை, எங்களுக்கு படிக்கிறது மட்டும்தான். நீங்க அப்படியா? வீட்டை கவனிக்கணும், சாப்பாடு செய்யணும், எல்லாத்துக்கும் மேல அடுத்தவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அப்ப நீங்க பிஸி இல்லாம எப்படிமா?
இன்னைக்கு எங்க காலேஜ்ல கூட ரெண்டு சார் நீ ஜோதி அக்காவோட பையனான்னு கேட்டாங்கன்னா பாருங்களேன்.
ஏய், நீ ரொம்ப பேசுறடா.
அவன் உண்மையை தானம்மா சொல்றான். என்னப்பா நான் சொல்றது?
ஆமா மாமா, ஜோதினா சும்மாவா என்ன?
நீங்க வேற அவங்க கூட சேர்ந்துகிட்டு. எல்லாம் கர்த்தருடைய கிருபை.
அக்கா,
என்ன சுபி இந்த பக்கம்?
சும்மா ஒரு வாக்கிங் போலான்னு வந்தோம்க்கா.
ஜான் எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
எங்கக்கா ஒரே பிடிவாதம் தான் பிடிக்கிறான்.
பிடிவாதெல்லாம் பிடிக்க கூடாது ஜான், நல்ல பையனா இருக்கணும்.
சரி ஆண்டி,
அக்கா, ஒரு விஷயம். அன்னைக்கு பக்கத்து வீட்டு அக்காக்கு நீங்க உதவி செஞ்சீங்கல்ல, அவங்க இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்கக்கா. உங்களை பார்த்து நேர்ல நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. அதான் என்கிட்ட கேட்டு விட்டாங்கக்கா.
அதெல்லாம் எதுக்கு சுபி, ஆண்டவருக்கு நன்றி செலுத்த சொல்லு. நான் என்ன செஞ்சிட்டேம்மா?
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அதே மாதிரி தான். ஓகே, காலைல 10 மணி கரெக்டா நான் பேசுறேன்.
நான் சொல்லி பார்த்துட்டேன்க்கா, இருந்தாலும் உங்களை நேர்ல தான் பார்த்து பேசணும்னு ஆசைப்படுறாங்கக்கா.
சரிம்மா, நானே நேர்ல வந்து அவங்க கிட்ட பேசுறேன்னு சொல்லு. போதுமா?
ரொம்ப சந்தோஷம்க்கா. நாங்க கிளம்புறோம்க்கா.
ம் ம் சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் ஆண்டி.
வரேன்க்கா.
ஜோதி ஜோதி ஜோதி, எதுக்கு எடுத்தாலும் அவதானா? அப்பனா நான் தானே உழைக்கிறேன், நான் தானே சம்பாதிக்கிறேன். ஆனா பேரு மட்டும் அவளுக்கு. எங்க போனாலும் யாரை பார்த்தாலும் அவளைதான் பேசிட்டு இருக்காங்க.
என்னங்க, சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட வாங்களே.
எனக்கு பசிக்கல.
உங்க அப்பாவுக்கு என்னாச்சு மர்சி?
என்னம்மா என்னாச்சு?
2 நாளா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. என்னவா அவருக்கு? நீ போய் என்னன்னு கேள. என்னம்மா யோசிக்கிற? நீ போய் கேக்குறியா இல்ல நான் போய் கேக்கட்டா?
நானே போறேன். ம்,
ம்.
என்ன ஆச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
நான் நல்லா தானே இருக்கேன். ஏமா, என்ன பிரச்சனை?
இல்லப்பா, உங்க முகமே ஒரு மாதிரி இருக்கு. நீங்க சென்னையில இருந்து வரும்போது நல்லா தான் இருந்தீங்க. இப்ப ஏன்பா ஒரு மாதிரி இருக்கீங்க?
என்னங்க, இன்னைக்கு வேலைக்கு போலியா?
போகணும்.
உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறீங்க? என்னங்க, நான் கேக்குறேன், நீங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஜோதி, நீ மட்டும் அரசியல்ல நின்னா ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
என்னங்க பேசுறீங்க? சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறீங்களே.
நான் பேசினா உனக்கு அப்படிதான் இருக்கும்.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி பேசுறீங்க?
நீ போ, நான் கிளம்புறேன்.
நீங்க சென்னைக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு என்னமோ ஆயிடுது.
ஒரு நிமிஷம் அப்பா,
என்னம்மா?
இன்னும் உங்க முகமே மாறல, எனக்கு தெரியும். உங்களுக்கு அம்மா மேல ஏதோ ஒரு கோவம், அப்படிதானே?
அப்படிலாம் எதுவுமே இல்லை. அப்பா கொஞ்சம் வேலை அதிகம், வேற ஒன்றும் இல்லை. வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. என்னம்மா யோசிக்கிற? உனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுல, கிளம்பு.
அப்பா, அம்மா மேல உங்களுக்கு ஈகோ பிரச்சனை தானே? பொய் சொல்லாதீங்க, எனக்கு தெரியும்.
நீ கிளம்பு போ.
என்ன டேனி, யோசனை பலமா இருக்கு. உங்க முகத்தை பார்த்தா யோசிக்கிற மாதிரி தெரியல, குழம்பி போயிருக்கிற மாதிரிலாம் தெரியுது.
ஆ,
டேனி, எதுக்கு எல்லாத்தையும் உங்க மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? மனம் விட்டு பேசிட வேண்டியது தானே?
எனக்கு தெரியும்பா, ஜோதி மேல உங்களுக்கு ஏதோ ஒரு வருத்தம் இருக்கு. என்னப்பா பாக்குற?
பார்க்காம எங்க போனாலும் அவ பேரை தான் சொல்றாங்க. அவளுக்கு தான் எல்லாம் கிடைக்குது. ஜோதி ஜோதி ஜோதி. அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? நான் என்ன குடும்பத்துக்கு உழைக்காம இருக்கனா? இல்ல கஷ்டப்படாம இருக்கனா? நீங்களே சொல்லுங்க.
உங்களை வீட்டுல யாருமே எதுவுமே சொல்லலையேப்பா. அப்புறம் ஏன்பா இப்படி பேசுற?
வீட்லயோ வெளியிலயோ எல்லாமே ஒண்ணுதானே?
டேனி, நீ யோசிக்கிறது தப்புப்பா. அவ யாரு? உன் மனைவி தானே. அவளுக்கு ஒரு கணம்னா அது உனக்கும் தானே. அவ என்ன வேற ஆளா? உன்னில் பாதி தானப்பா. டேனி, காயினும் ஆபேலும் காணிக்க செலுத்த போனாங்க. அதுல ஒருத்தர் காணிக்கைய, அதாவது ஆபேலுடைய காணிக்கைய ஆண்டவர் ஏத்துக்கிட்டாரு. இது காயினுக்கு பிடிக்கல. அவனுக்கு ஆபேல் மேல பொறாம வந்துச்சு. காயினுடைய முகநாடி மாறிடுச்சுப்பா. பொறாம வந்தா முகநாடி மாறும். உன் முகநாடியும் மாறுதுன்னா உனக்கு ஜோதி மேல. வீட்டுக்குள்ள ஒருத்தரோட முகநாடி மாறுபட்டா குடும்பத்தோட சமாதானம் காணாம போயிடும். உங்க வீடு எப்படி இருக்கு டானி? சமாதானம் பாதிக்கப்பட நீங்க ஏன் காரணமா இருக்கணும்? ஜோதி உங்களை ஒன்னும் அப்படி நினைக்கலையே. நீங்க ஏன்பா அப்படி நினைக்கிறீங்க? மனைவி கிட்ட என்னப்பா ஈகோ? வீட்டுக்கு போகும்போது அவளுக்கு பிடிச்சத வாங்கிட்டு போங்க. மனம் விட்டு பேசுங்க. முகத்தை முதல்ல மாத்துங்க. சந்தோஷமா இருங்க. ம்.